வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நான் அறிமுகப்படுத்த போகிற ஒரு புத்தகம் ரா கி ரங்கராஜன் அவர்கள் எழுதிய Dharmangal Sirikindrana. ஸோ ஒரு சுவாரஸ்யமான த்ரில்லர் ஸ்டோரி அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒரு காதல் கலந்த ஒரு த்ரில்லர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த புத்தகம் வந்துட்டு முதல் விஷயம், இதை வாசித்து முடித்தோன்னு நான் நினச்சது என்ன ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லையே, ரா கி ரங்கராஜன் அவர்கள் ஏமாத்திட்டார். ஏன்னா அவருடைய புத்தகங்களுக்கு நான் மிகப்பெரிய ஃபேன். அவருடைய திக் திக் கதைகள், மறுபடியும் தேவகி, இதெல்லாம் படித்து நம்ம சேனலே சொல்லியிருக்கேன். விறுவிறுவிறுப்பாக இருக்கும். ஸோ ரொம்ப ஆர்வமாக படித்து முடிச்சுட்டு அந்த முற்றும் முடிக்கும்போது ஏடா அது ராக்கி ஏமாத்திட்டாப்லையே, இப்படி ஒரு புக்கா, இது ஒரு வீடியோ போடணுமா அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ்லாம் ஆகிட்டேன். பட் அதற்கு பிறகு ஒரு சின்ன ஒரு விஷயம், இந்த புத்தகத்தை பற்றி பேசணும், அப்படி இதுக்கு ஒரு தனி வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்கு முடிவுக்கு வர வச்சிருச்சு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி முதல்ல புத்தகத்தோட கதை களம், ஏன் டிசப்பாயின்மெண்ட் ஏற்படுச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். மறக்காம இந்த நேரத்தில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புத்தக வாசிப்பில் ஈடுபாடுள்ள நண்பர்களுக்கு நம்ம சேனலை பரிந்துரை பண்ணுங்கள். இந்த புத்தகத்தை பொறுத்தவரைக்கும் நான் லைப்ரரிலாம் எடுத்தேன். எங்கள் ஊர் லைப்ரரியில் போயிட்டு புக்கு எது எடுக்கலாம் அப்படின்னு தேடி இருக்கும்போது நான் ஆக்சுவலாக ரெண்டு மூணு புத்தகங்களை எடுத்து வச்சிட்டேன், இதை எடுக்கலாம் அப்படின்னு. இப்போ டக்குன்னு ரா கி ரங்கராஜன் இதை பேரை பார்த்தோன்னா ரைட்டு இதை எடுத்துருவோம் அப்படின்னு அதெல்லாம் வச்சுட்டு இதை எடுத்துட்டேன். ஸோ லைப்ரரியை பொறுத்தவரையும் கிளை நூலகங்கள் இப்போ வரையும் சேர்றதுக்கு இருபது ரூபா தான், வருட சந்தா ஐந்து ரூபா தான். அதெல்லாம் நான் சேர்ந்த காலத்துலேருந்து இப்போ வரையும் அதே ரேட்டு தான். ஒருவேளை மாவட்ட மைய நூலகங்களில் கொஞ்சம் ப்ரைஸ் வேறுபாடு இருக்கலாம், பட் கிளை நூலகங்களில் இதுதான் ப்ரைஸ். அவசியம் புத்த புக்ஸ் ஏன்னா எல்லாராலையும் எல்லாமே வாங்க முடியாது. லைப்ரரியில் சேர்ந்து நல்லா யூஸ் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு லைப்ரரியாவது இருக்கும். அதை அவசியம் நல்ல முறையில் பயன்படுத்துங்க. அது நிறையா புத்தகங்கள் லைப்ரரியிலே இருக்குது, நமக்கு ஃப்ரீ சோர்ஸாக நமக்கு கிடைக்கிது. ஸோ இப்போ லைப்ரரியில் எடுத்த புத்தகம் தான் அது. இது வந்து எடுக்கும்போது பார்த்தேன் என்ன தீம் இது, என்ன மாதிரியான கதை அப்படிங்கிறக்கா டக்குன்னு தீம் முன்னுரை எடுத்து பார்த்தேன். Indra Gandhi, அது எமர்ஜென்சி சமயத்தில் Indra Gandhi ஆட்சிக்கு வந்தது, ஆட்சி கலைக்கப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து மையமாக வச்சு எழுதுனது. ஸோ எமர்ஜென்சியை மையமாக வைத்து எழுதப்பட்ட ஒரு கதை. அதனால தான் கதாநாயகியோட பேரே வந்து இந்து அப்படின்னு பேர் வச்சுருக்கேன் அப்படின்றதெல்லாம் அந்த முன்னுரையில் இருந்துச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆகா சூப்பர், அப்போ ஒரு அரசியல் கலந்து அப்படி நல்லா எழுதியிருப்பார் அப்படி எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். கதாநாயகியோட பேர் இந்து. ஸோ இது மட்டும் இன்ஃபர்மேஷனோட வாசிக்க ஆரம்பிச்சாச்சு. வாசிக்க ஆரம்பித்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தோன்னா ஒரு பத்து இருபது பக்கத்துலேயே ஓ அப்படியே அரசியல் நிகழ்வை கொண்டு வந்து இங்கே கதையாக மாற்றிருக்காரு அப்படிங்கிறது தெரிய தொடங்கிருச்சு. ஏன்னா அவர் ராம் இன்ஜினியரிங் குரூப்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி, பெரிய கம்பெனி, அதோட தலைவர் தான் ராம். அவர் கரெக்டாக ஒரு கதையை ஆரம்பித்து ஒரு இருபது முப்பது பக்கங்களில் இறந்து போயிடுறார். ஸோ அதற்கு பிறகு அந்த தலைமையிடத்துக்கு யார் வர்றது அப்படிங்கிற ஒரு அதிகார போட்டி. ஸோ அதை படிக்கும்போது டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, நேரு நேரு திடீர்னு இறந்துடுறாரு. நேருவின் செல்ல பெண் Indra Gandhi அந்த இடத்துக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. பட் Indra Gandhi க்கு முன்னாடி இடையில லால் பகதூர் சாஸ்திரிலாம் இருந்தார். இது வரலாற்று நிகழ்வுகள். ஸோ அந்த வரலாற்று மனிதர்கள் இந்த கதைக்குள்ளே இருக்காங்க. ஏன்னா ஒன்று, கதையை பொறுத்தவரையும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் நிஜ வாழ்க்கையில் ஒரு அரசியல் ஆளுமை அப்படிங்கிற மாதிரி முன்னிலை இருந்துச்சு. நிறையா ஆளுமைகள் வந்து ரியல் லைஃப் அரசியல் ஆளுமைகள் அப்படின்னு. ஆனால் எனக்கு வந்து அவ்வளோவா கண்டுபிடிக்க தெரியல. நம்ம எமர்ஜென்சி காலத்தில் இல்லை இல்லை எனக்கு ஓரளவு கதையை படிக்கும்போது டக்குன்னு தெரிஞ்சது Indra Gandhi தெரிஞ்சு, நேரு தெரிஞ்சு, லால் பகதூர் சாஸ்திரி தெரிஞ்சு, மித்த அரசியல் ஆளுமை எனக்கு தெரியல. நீங்கள் ஓரளவு வாட்சிருந்தீங்கன்னா எனக்கு ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் மாதிரி இந்த இந்த கதாபாத்திரம் இந்த ஆளுமை அப்படின்னு கமெண்ட்ஸில் வந்து சொன்னீங்கன்னா எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்துட்டு அந்த அர அதிகார போட்டி, அந்த அவருக்கு பிறகு ராமுக்கு பிறகு அந்த இன்ஜினியரிங் குரூப்ஸோட டைரக்டராக யார் வர்றது அப்படிங்கிறது இது ஒரு கதையோட லைன் அப்படின்னாலும் இதற்குள்ளேயே லவ் ஸ்டோரியும் பின்னிருக்கார். ஏன்னா இந்து இந்துவோட இந்துவை வெறித்தனமாக காதலிக்கக்கூடிய ஒரு இளைஞன் ஜெயந்த்னு ஒரு இளைஞன் இருக்கான். அதே சமயம் இவர்கள் வாழ்வில் குறுக்கிடக்கூடிய ஒரு இளைஞனாக பாசு அப்படின்னு ஒரு பையன் இருக்கான். ஸோ ஒரு மூன்று பேர், இந்து, ஜெயந்த், பாசு. ஜெயந்த் இந்துவை தீவிரமாக காதலிக்கிறான். இந்துவுக்கும் ஜெயந்த் மீது ஆர்வம் உண்டு. பாசு இடையில நுழையிறான். ஸோ இந்த காதல் வாழ்க்கையில் என்ன மாதிரியான சிக்கல்கள் ஏற்படுது, அதே மாதிரி கம்பெனி விஷயம். ஏன்னா அடுத்த போர்ட் ஆஃப் மெம்பராக வரணும், டேரக்டர் ஆகணும் அப்படிங்கிறப்ப இந்துக்கு அதில் விருப்பம் இல்லை. ஏன்னா Indra Gandhi சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு விருப்பம் இல்லை, பின்னாடி வர வேண்டியதாயிருச்சு. ஏன்னா அவங்க நேருவோட ஒரு செல்ல மகள், அவங்கள திடீர்னு அரசியல் களத்துக்கு வரவழைக்கப்பட்டாங்க அப்படின்னு. அது எப்படி பார்க்கணும், எனக்கு Indra Gandhi, நம்ம ஜெயலலிதா அம்மையார் இவங்கெல்லாம் பார்க்கும்போது சாது மிரண்டால் காடு கொள்ளாது அந்த பழமொழி ஞாபகம் வரணும். இவங்கெல்லாம் அவங்களுடைய ஆரம்ப காலத்தில் இரும்பு பெண்மணியின் பின்னாடி பேர் எடுத்தவங்க. ஆனால் ஆரம்ப காலத்தில் இப்படி இருந்தாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதே சமயம் இப்போ மம்தா பானர்ஜி எடுத்துக்கோங்க, அவங்களும் இரும்பு பெண்மணி சொல்லலாம். ஆனால் அவங்க ஆரம்பத்துலேருந்தே அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஒரு இரும்பு பெண்மணியாகவே பயணம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஜெயலலிதா அவர்களுடைய வாழ்க்கையோ அல்லது Indra Gandhi அவர்களுடைய வாழ்க்கையோ பார்த்தோன்னா இரும்பு பெண்மணியாக அவங்க தொடங்கலை. அவங்க ஏதோ ஒரு சாஃப்ட் ஹார்ட் பர்சனாக தான் தொடங்கினாங்க. பட் அவங்களுடைய முடிவுகள் இரும்பு பெண்மணியாக வரலாற்று நிலைத்து நிற்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ ஏன்னா அதற்கான கால சூழ்நிலைகள், நெருக்கடிகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பொறுத்த கதையை பொறுத்தவரையும் இந்துவோட கதாபாத்திரம் அதே மாதிரி தான். அவங்களுக்கு வந்துட்டு அந்த கம்பெனி எடுத்து நடத்துறதுலையோ எதுலையும் விருப்பம் இல்லை. ஒரு வீட்டு பெண்மணி, வீட்டுக்குள்ளேயே இருந்து அப்பாவை கவனிச்சுக்கிற ஒரு பெண்மணி, அவ்வளோதான். ஆனால் சூழ்நிலைகள் மாற்றுது. ஸோ இப்படியான கதைக்களம் கம்பெனியில் அதை தக்க வச்சுக்கிற போட்டி. ஏன்னா கம்பெனியில் ஒரு ஸ்ட்ரைக் நடக்குதுன்னா அதை சரி பண்ணணும், கம்பெனியோட தலைவராக இருக்கணும், அது ஒரு சிக்கல். இது வந்து நேரடி அரசியல் கதை மாதிரி இந்தியா முழுவதுமான சிக்கல்கள், ஊழல் பெருகிருச்சு, எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். இன்னொரு பக்கம் ஒரு காதல் கதை. ஸோ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எழுதியிருக்காரு. இதை வாசிக்கும் போது, என்னை முடிக்கும்போது, முற்றும் போடும்போது எனக்கு நிறைவு இல்லை. ஏன்னா இப்போ ரா கி ரங்கராஜன் அவருடைய கதைகள் பார்த்தோன்னா கடைசி அந்த கிளைமேக்ஸ் லாஸ்ட் பேராகிராஃபில் கூட ஒரு ட்விஸ்ட்டு பண்ணி கதையை சாட்டிஸ்ஃபைடாக முடிச்சிருவார். அவருடைய திக் திக் கதைகள் முன்னாடி நான் படித்ததாக இருக்கட்டும், மறுபடியும் தேவகியாக இருக்கட்டும், பெரிய நாவல். பட் கிளைமேக்ஸு கொஞ்சம் முன்னாடி நாவல் சொதப்புற மாதிரி இருக்கும், பட் நல்லபடியாக முடியும். ஸோ அதே மாதிரி தான் இதுலையும் எதிர்பார்த்தேன், என்னடா கிளைமேக்ஸுக்கு முன்னாடி கொஞ்சம் சொதப்புற மாதிரி இருக்குது, பட் நம்மால் கரெக்டாக முடிச்சிருவார் அப்படின்னு நினச்சேன். பட்டு ஒரு திருப்தி அளிக்காமலே முடிவடைந்த நாவல் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதனால தான் சரி இது என்ன திருப்தி இல்லை, இதை பற்றி போட வேணாம், ஒன்றும் வீடியோ வேணாம் அப்படின்னு நினச்சேன். பட் போடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, திருப்பியும் முன்னுரை ரெண்டாவது வாட்டி வாசிச்சு பார்த்தேன் யதார்த்தமாக, சரி எப்போ வந்திருக்கு புக்கு அப்படின்னு வாசிக்கும் போது முதல்ல என்ன தீம்னு மட்டும் வாசித்தேன். இப்போ ஃபுல்லாக வாசிச்சு பார்த்தேன். பார்த்தா அழகாக போட்டிருந்தாரு, இது இந்த இந்திரா இந்த எமர்ஜென்சி காலத்தில் எழுதுனது, ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் ஒரு அரசியல் ஆளுமையெல்லாம் சொல்லிட்டு கீழே எழுதினார். இப்போ இது வந்து ஒரு மொத்தமாக சேர்த்து புக்காக வெளியிட்டு இதை டிராஃப்ட் ஃபுல் டிராஃப்ட் படிக்கும்போது இந்த கிளைமேக்ஸ் சரியில்லைன்னு எனக்கு தோணுது, இது இப்படி எழுதியிருக்க வேண்டாமோ, இதை நல்லபடியாகவே இந்த கதையை முடிச்சிருக்கலாமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. வாசகர்கள் என்ன நினைக்கிறீங்களோ தெரியல அப்படின்னு ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டு நன்றி போட்டார். ஏன்னா கதை எழுதும்போது அவர் எழுதிட்டார், ஆனால் அவருக்குமே ஒரு முழு கதையாக படித்து பார்க்கும்போது திருப்தியற்ற ஒரு முடிவு வந்து அதில் தெரிஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா சில கதைகளில் நெகட்டிவ் கிளைமேக்ஸ் இருந்தாலும் அதற்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும். சரி, இந்த கதை வந்து பாசிட்டிவாக முடிஞ்சால் கதைக்காக முடித்த மாதிரி இருக்கும், மித்தபடி இது ஒரிஜினலி நெகட்டிவ் கிளைமேக்ஸ்க்கான கதை அப்படின்னு தெரியும். பட் இந்த கதையை பொறுத்தவரையும் அப்படி போய் ஒரு நெகட்டிவ் கிளைமேக்ஸ் அல்லது திருப்தியற்ற கிளைமேக்ஸில் முடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை நல்லபடியாகவே முடிக்கிறதுக்கு எல்லா பாசிபிலிட்டிஸும் கதைகளில் இருக்குது. இதை வந்து அப்படியே முடிச்சிருந்தாலும் யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல, ஏன் இப்படி போய் ஒரு நல்லதாக தான் எப்போதும் முடியணுமா அப்படின்னு கேள்வி கேட்க போகிறதில்ல. ஏன்னா அது அதுக்கேற்ற மாதிரி தான் கதை போகுது, அதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இந்த கதையை அப்படி முடியலை. அதை வந்து இவரே ஃபீல் பண்ணுறார், ராக்கியே ஃபீல் பண்ணியிருக்காரு முன்னுரையில், இந்த கதையை நான் அப்படி தான் முடிச்சிருக்கணும், பட் நான் அப்படி முடிக்கலை, வேறு மாதிரியாக முடிச்சிட்டேன், இது எனக்கு ஒரு திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாசகர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டிருப்பார். ஸோ அவருக்கும் திருப்தி அளிக்காத நமக்கும் திருப்தி அளிக்காத ஒரு நாவல் இது அப்படின்னு சொல்லலாம். பட் சுவாரஸ்யமான எளிமையான வாசிப்பு நடைக்கு நீங்கள் அதை அவசியம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு கிடைச்சா அந்த நூலை வந்து ஒரு வாட்டி வாசிச்சு பாருங்கள். வாசிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்கள், அதே மாதிரி குறிப்பிட்ட ஒவ்வொரு கதாபாத்திரம் என்ன அரசியல் ஆளுமைகள் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சில சுவாரஸ்யமான தகவல்களையும் நிறைய புத்தகங்கள் குறித்த அறிமுகங்களையும் புத்தக திருவிழாக்கள் குறித்த அறிமுகங்களையும் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.